Hello my dear friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக. 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் இருக்கிற பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக பார்க்கலாம். நிலவு கூட்டல் என்று நிலவென்று. நிலைமொழியில் இருக்க இவ்வும் வருமொழியில் இருக்கிற ஏவும் சேர்ந்து வே என புணர்கிறது. அப்போ நிலவு கூட்டல் என்று நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள். நிலைமொழியின் இழும் வருமொழியின் ஏவும் புணர்ந்து ரே என மாறுது. தமிழ் எங்கள். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. தென் பிரித்து எழுதுக. அமுதென்று, அமுதென்ற அமுது கூட்டல் என்று என பிரிக்கலாம். செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும், சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். இந்த டூல இருக்கிற இட்டும் வருமொழியில் இருக்கிற ஈயும் புணர்ந்து டி என மாறுது. ஸோ பாட்டிருக்கும். அடுத்தது எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. இதில் இத்து என்ற எழுத்து புதுசாக தோன்றியிருக்கு. இடப்புறம், இடம் கூட்டல் புறம். எல்லாத்தையுமே கவனமாக படிக்கணும். இதை பிரித்து எழுதுகவும் கேட்கலாம், சேர்த்து எழுதுகவும் கேட்கலாம். ஸோ எப்படி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை, சீரிழமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம், சேர்த்து எழுத கிடைப்பது சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ். இதில் இத்து புதுசாக தோன்றி இருக்குது. வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர், சேர்த்து எழுத கிடைப்பது கொங்கலர். இந்த கூல இருக்கிற இக்கும் மறுமொழியின் ஆவும் புணர்ந்து க என்று மாறுகிறது. ஸோ கொங்கலர். அடுத்தபடியா அவன் கூட்டல் அலிபோல், சேர்த்து எழுத கிடைப்பது அவன் அலிபோல். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இன்னு கூட்டல் அ ந, அவன் அலிபோல். நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர், சேர்த்து எழுத கிடைப்பது முத்துச்சுடர். இதில் இச்சு புதுசாக தோன்றி இருக்கு.
நிலா கூட்டல் ஒளி, நிலா ஒளி. இங்கே இருக்கிற இந்த ஓ இந்த ஓவா மாறி இருக்கு, நிலா ஒளி. அடுத்தபடியாக தட்ப வெப்பம் பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் பிரித்து எழுத கிடைப்பது வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும். இந்த உயிரெழுத்து ஈ உயிர்மெய் எழுத்து ஈயா மாறியிருக்கு. வழி கூட்டல் தடம், வழித்தடம். இத்து புதுசாக சேர்ந்திருக்கு. கண்டறி, கண்டு கூட்டல் அரி, கண்டறி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று சேர்த்து எழுத கிடைப்பது ஏன் என்று. இன்னு கூட்டல் ஏ சேர்ந்து நே என புணரும், ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதமாம். இம்மு கூட்டல் ஆ புணர்ந்து மா என்று மாறுகிறது. ஸோ ஔடதமாம். ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வான் சேர்த்து எழுத கிடைப்பது நீலவான். இம் வந்து கெட்டு நீலவானாக புணர்கிறது, கெடுதல் விகார புணர்ச்சி. இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாதியங்கும். தூள இருக்கிற இத்தும் இந்த வருமொழியின் ஈயும் புணர்ந்து தி என்று மாறுகிறது, இல்லாதியங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அடுத்தபடியா அவ்வுருவம், அ கூட்டல் உருவம், அவ்வுருவம். மருத்துவம் கூட்டல் துறை, மருத்துவத்துறை. இந்த மருத்துவம் இந்த வார்த்தையில இம் கெட்டு இத்து புதுசாக தோன்றியிருக்கு. ஸோ மருத்துவத்துறை ஆனது. செயல் கூட்டல் இழக்க, செயல் இழக்க. நிலைமொழியின் இல்லும் வருமொழியின் ஈயும் புணர்ந்து லி என்று மாறுகிறது. ஸோ செயல் இழக்க. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். அடுத்த வார்த்தை மாசற பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற, மாசற. குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றமில்லாதவர். இம்மும் ஈயும் சேர்ந்து மீ என்று புணர்கிறது, குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். உ கெட்டு சிறப்புடையார் ஆகிறது.
கைப்பொருள், கை கூட்டல் பொருள். இதில் இப்ப நீக்கிட்டு பிரித்து எழுதணும். அடுத்தபடியாக மானம் கூட்டல் இல்லா, இம்மும் ஈயும் சேர்ந்து மீ என்று புணர்கிறது. மானமில்லா. பசி இன்றி, பசி கூட்டல் இன்றி. இந்த உயிர்மெய் எழுத்து ஈ உயிரெழுத்து ஈயா மாறுது பிரித்து எழுதும்போது. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. அறிவு கூட்டல் உடைமை, அறிவுடைமை. ஊவ நீக்கிட்டு அறிவுடைமை என்று சேர்த்து எழுதணும். இவை கூட்டல் எட்டும், இவை எட்டும். உயிரெழுத்து ஏக்கு பதிலாக உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறுகிறது சேர்த்து எழுதும்போது. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல், நன்றி அறிதல். பொறையுடைமை, பொறுமை கூட்டல் உடைமை, பொறையுடைமை. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு, கண்ணுறங்கு. வாழை கூட்டல் இலை, வாழை இலை. இது புணரும்போது உயிரெழுத்து ஈ உயிர்மெய் எழுத்து ஈயாக மாறுகிறது சேர்த்து எழுதும்போது. கை கூட்டல் அமர்த்தி, கை அமர்த்தி. உயிரெழுத்து அ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறுகிறது. பொங்கல் கூட்டல் அன்று, பொங்கல் அன்று. நிலைமொழியின் இல்லும் வருமொழியின் அவும் சேர்ந்து ல என்று புணர்கிறது. பொங்கல் அன்று. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. இப்ப நீக்கிட்டு பிரித்து எழுதணும். பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம் சேர்த்து எழுத கிடைப்பது உள்ளுவதெல்லாம். இந்த தூள இருக்கிற இத்தும் வருமொழியின் ஏவும் இணைந்து தே என்று புணர்கிறது. பயன் கூட்டல் இலா, பயனிலா. நிலைமொழியின் இன்னும் வருமொழியின் ஈயும் சேர்ந்து நீ என்று மாறுகிறது சேர்த்து எழுதும்போது. கல் எடுத்து, கல் கூட்டல் எடுத்து, கல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற சேர்த்து எழுத கிடைப்பது நாடென்ற. நிலைமொழியில் இருக்கிற இட்டும் வருமொழியின் ஏவும் இணைந்து டே என்று புணர்கிறது. களம் கூட்டல் ஏரி, களமேரி. நிலைமொழியின் இம்மும் வருமொழியின் ஏவும் சேர்ந்து மே என்று மாறுகிறது. கதிர் சுடர், கதிர் கூட்டல் சுடர். பிரித்து எழுதும்போது மெய்யெழுத்து இச்சை நீக்கி எழுத வேண்டும். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம், பெருவானம்.
அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை. நிலைமொழியின் இம்மும் வருமொழியின் அவும் இணைந்து ம என்று புணர்கிறது. அடிக்கும் அலை. வணிகம் கூட்டல் சாத்து, வணிகச் சாத்து. இம்மை நீக்க வேண்டும். தென் இம்முக்கு பதிலாக இச்ச சேர்ந்து வருகிறது. வணிகச் சாத்து. அடுத்தபடியாக பண்டம் கூட்டல் மாற்று, பண்டமாற்று. நிலைமொழியில் உள்ள இந்த இம்மை நீக்கி சேர்த்து எழுத வேண்டும். பண்டம் கூட்டல் மாற்று, பண்டமாற்று. மின்னணு, மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க, எதிரொலிக்க. இர்ரும் ஓவும் இணைந்து ரோ என்று புணர்கிறது. தம் கூட்டல் உயிர், தம்முயிர். இன்புற்று கூட்டல் இருக்கை, இன்புற்றிருக்கை. நிலைமொழியில் உள்ள இர்ரும் வருமொழியில் உள்ள ஈயும் இணைந்து ரி என்று மாறுகிறது. இன்புற்றிருக்கை. தான் என்று, தான் கூட்டல் என்று. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர், இன்னுயிர். மலை கூட்டல் எலாம், மலையெல்லாம். எழுத்து ஏ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறி மலையெல்லாம் என்று புணர்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் 6th ஸ்டாண்டர்டில் இருக்க எல்லா பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக பார்த்தாச்சு. இதுக்கு பிறகு 7ஆம் வகுப்பில் இருக்கிற பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக பார்க்கலாம். குரலாகும், குரல் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி சேர்த்து எழுத கிடைப்பது வானொலி. இன்னும் ஓவும் சேர்ந்து நோ என்று புணர்கிறது. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத, ஒப்புமை இல்லாத. வருமொழியில் உள்ள உயிரெழுத்து இ உயிர்மெய் எழுத்து ஈயாக மாறி புணர்கிறது. ஒப்புமை இல்லாத. காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். கிழங்கு கூட்டல் எடுக்கும் சேர்த்து எழுத கிடைப்பது கிழங்கெடுக்கும். இந்த கூவில் உள்ள இக்கும் வருமொழியில் உள்ள ஏவும் இணைந்து கே என்று புணர்கிறது. பெயரறியா, பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை, மனம் இல்லை. நேற்று கூட்டல் இரவு சேர்த்து எழுத கிடைப்பது நேற்றிரவு.
இந்த ரூவில் உள்ள இர்ரும் வருமொழியில் உள்ள ஈயும் இணைந்து ரீ என்று மாறி புணர்கிறது. காட்டாறு காட்டு கூட்டல் ஆறு காட்டாறு. அனைத்துண்ணி பிரித்து எழுத கிடைப்பது அனைத்து கூட்டல் உண்ணி. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. இம்மும் ஆவும் சேர்ந்து புணர்ந்து ஆ என்று புணர்கிறது. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. வருமொழியில் உள்ள உயிரெழுத்து ஆ உயிர்மெய் எழுத்து யாவாக மாறி புணர்கிறது. பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். பொருட்செல்வம் பிரிக்கும்போது இட்டு இல்லாக மாறுகிறது. யாதெனின் யாது கூட்டல் எனின். தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. இந்த சேர்த்து எழுதும்போது ஊவை நீக்கி எழுத வேண்டும். யாண்டுலனோ யாண்டு கூட்டல் உளனோ யாண்டுலனோ. கல் கூட்டல் அலை கல்லலை. பூட்டுங்கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள் பூட்டுங்கதவுகள். தோரண மேடை பிரித்து எழுத கிடைப்பது தோரணம் கூட்டல் மேடை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். நிலைமொழியில் உள்ள இல்லும் வருமொழியில் உள்ள அவும் சேர்ந்து ல என்று மாறி வாசல் அலங்காரம் என்று புணர்கிறது. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இன்று கூட்டல் ஆகி சேர்த்து எழுத கிடைப்பது இன்றாகி. ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன் ஏடெடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார் துயின்றிருந்தார். என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். வருமொழியில் உள்ள ஊவை நீக்கி என்றுரைக்கும் என்று சேர்த்து எழுத வேண்டும். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின் வாய்த்தீயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் சேர்த்து எழுத கிடைப்பது எவன் ஒருவன். நிலைமொழியின் இன்னும் வருமொழியின் ஓவும் இணைந்து நோ என்று மாறுகிறது. உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம் உயர்வடைவோம். இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம். வருமொழியில் உள்ள உயிரெழுத்து ஏ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறி புணர்கிறது. வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை வனப்பில்லை. வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். நிலைமொழியில் உள்ள பூவில் உள்ள இப்பும் வருமொழியில் உள்ள ஏவும் இணைந்து பே என்று மாறி புணர்கிறது.
வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. கட்டி கூட்டல் அடித்தல் சேர்த்து எழுத கிடைப்பது கட்டி அடித்தல். வருமொழியில் உள்ள உயிரெழுத்து அ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறி புணர்கிறது. கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம் கோட்டோவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு செப்பேடு. எழுத்து கூட்டல் ஆணி சேர்த்து எழுத கிடைப்பது எழுத்தாணி. தூவில் உள்ள இத்தும் வருமொழியில் உள்ள ஆவும் இணைந்து தா என்று மாறி புணர்கிறது. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப எழுத்தென்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும் கரைந்துண்ணும். கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனைத்தூறும். இந்த நிலைமொழியில் உள்ள தூவில் உள்ள இத்தும் வருமொழியில் உள்ள ஊவும் இணைந்து தூ என்று மாறி புணர்கிறது. நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில் நீர் உலையில். மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று சேர்த்து எழுதும்போது வருமொழியில் உள்ள உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்து யோவாக மாறுகிறது. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். வருமொழியில் உள்ள உயிரெழுத்து ஏ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறி புணர்கிறது. ஞானச்சுடர் பிரித்து எழுத கிடைப்பது ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. ஊவை நீக்கி சேர்த்து எழுத வேண்டும். இன்சொல் இன்மை கூட்டல் சொல். அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். இம்மை நீக்க வேண்டும், இக்கு சேர்கிறது. நாடென்ப நாடு கூட்டல் என்ப நாடென்ப. கண் கூட்டல் இல்லது கண்ணில்லது. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன்மை கூட்டல் நாடு தன்னாடு. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. வருமொழியில் உள்ள உயிரெழுத்து இ உயிர்மெய் எழுத்து ஈயாக மாறி புணர்கிறது. தான் ஒரு தான் கூட்டல் ஒரு. எதிர் ஒலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி சேர்த்து எழுதும்போது மையை நீக்கி எழுத வேண்டும். கெடுதல் விகார புணர்ச்சி. தென் ஏழாம் வகுப்பில் உள்ள சேர்த்து எழுதுக மற்றும் பிரித்து எழுதுக பார்த்தாச்சு. எட்டாம் வகுப்பிற்கு போகலாம். என்றென்றும் என்று கூட்டல் என்றும் என்றென்றும். வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது வானம் அளந்தது. அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்ததனைத்தும். நிலைமொழியில் உள்ள தூவில் உள்ள இத்தும் இத்து கூட்டல் ஊதான் தூ. ஸோ தூவில் உள்ள இத்தும் வருமொழியில் உள்ள அவும் இணைந்து த என்று மாறுகிறது. அறிந்ததனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த இம்மும் அவும் சேர்ந்து ம என்று மாறி புணர்கிறது. இருதிணை இரண்டு கூட்டல் திணை.
ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். நன்செய் நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு கூட்டல் ஏற்ப சேர்த்து எழுத கிடைப்பது சீருக்கேற்ப. கூவில் உள்ள இக்கும் ஏவும் இணைந்து கே என்று மாறி புணர்கிறது. ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. வருமொழியில் உள்ள உயிரெழுத்து ஆ உயிர்மெய் எழுத்து யாவாக மாறி புணர்கிறது. விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த செத்திறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். வருமொழியில் உள்ள உயிரெழுத்து ஏ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறி புணர்கிறது. இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை இன்னோசை. பால் கூட்டல் ஊறும் பாலூறும். நிலைமொழியில் உள்ள இல்லும் வருமொழியில் உள்ள ஊவும் இணைந்து லூ என்று மாறி புணர்கிறது. வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம் வல்லுருவம். நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். இவையுண்டார் இவை கூட்டல் உண்டார். தாம் கூட்டல் இனி தாமினி. நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். இம்மும் ஏவும் சேர்ந்து மே என்று மாறி புணர்கிறது. கலனல்லால் கலன் கூட்டல் அல்லால். கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். நிலைமொழியில் உள்ள இன்னும் வருமொழியில் உள்ள ஏவும் இணைந்து நே என்று மாறி புணர்கிறது. கனகச்சுனை கனகம் கூட்டல் சுனை கனகச்சுனை. முழவு கூட்டல் அதிர முழவதிர. நிலைமொழியில் ஊவில் உள்ள இவ்வும் வருமொழியில் உள்ள அவும் இணைந்து வ என்று மாறுகிறது. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. இந்த வருமொழியில் உள்ள உயிரெழுத்து ஏ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறி புணர்கிறது. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கயிறு கூட்டல் கட்டில் கயிற்று கட்டில். கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. என்று கூட்டல் ஆய்ந்து என்றாய்ந்து. அக்களத்து அ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன கதிர் ஈன. நிலைமொழியில் உள்ள ஈரும் வருமொழியில் உள்ள ஈயும் சேர்ந்து ரீ என்று மாறி புணர்கிறது. வாசல் எல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி காலிறங்கி. இல்லும் ஈயும் சேர்ந்து லீ என்று மாறி புணர்கிறது. வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள்.
போல் கூட்டல் உடன்றன சேர்த்து எழுத கிடைப்பது போலுடன்றன. சீவன் இல்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து பிரித்து எழுத கிடைப்பது விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்து சேர்த்து எழுத கிடைப்பது காட்டை எரித்து. வருமொழியில் உள்ள உயிரெழுத்து ஏ உயிர்மெய் எழுத்து ஏவாக மாறி புணர்கிறது. இதம் கூட்டல் தரும் இதன் தரும். இம்மு இந்தாக மாறி புணர்கிறது. நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை. நம்பர்க்கு கூட்டல் அங்கு நம்பர்க்கங்கு. இந்த நிலைமொழியில் உள்ள கூவில் உள்ள இக்கும் வருமொழியில் உள்ள அவும் இணைந்து க என்று மாறி புணர்கிறது. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை ஊராண்மை. திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று. இன்ப துன்பம் பிரித்து எழுத கிடைப்பது இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் கூட்டல் எல்லாம் குணங்கள் எல்லாம். இல்லும் ஏயும் சேர்ந்து லே என்று மாறி புணர்கிறது. விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு. சேர்த்து எழுதும்போது இக்கு சேர்த்து எழுத வேண்டும். விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். Friends, that's all friends. 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் தமிழ் புத்தகத்திலேருந்து சேர்த்து எழுதுக மற்றும் பிரித்து எழுதுக எல்லாமே இந்த ஒரே வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கு படிக்கிற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். 2026இல் கண்டிப்பாக TNPSC Group 4 examination crack பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தது எந்த தலைப்புக்கு நான் வீடியோ போடணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much friends. Bye bye..